வணக்கம் மாணவர்களே. வரைபடம் இந்தியா வானிலை. தென்மேற்கு பருவக்காற்று இரண்டு கிளைகள், அரபிக்கடல், வங்காள விரிகுடா கிளை. அரபிக்கடல் கிளை ராஜஸ்தான் சமவெளி வழியாகவும், வங்காள விரிகுடா கிளை கங்கை சமவெளி வழியாகவும் இரண்டும் சென்று சிவாலிக் மலைத்தொடரில் சந்திக்கின்றன. அதிக மழைப்பொழிவு இந்தியாவுக்கு. வடகிழக்கு பருவக்காற்று வடகிழக்கு திசையில் ஆரம்பித்து வங்காள விரிகுடா வழியாக சென்று தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கு ஒரு பருவக்காற்று. அதிக மழை பெறும் பகுதிகள் 200 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெறும் பகுதி, 100 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெறும் பகுதி, 50 சென்டிமீட்டருக்கு கீழ் மழை பெறும் பகுதி. காடுகள் வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், வெப்பமண்டல பருவக்காற்று காடுகள், வெப்பமண்டல வறண்ட காடுகள், மழைக்காடுகள், மேங்க்ரோவ் காடுகள். உயிர்கோள காப்பகங்கள் முதல்ல பன்னா, அகஸ்திய மலை, ரான் ஆஃப் கட்ச், நீலகிரி முதுமலை, மன்னார் வளைகுடா, சுந்தரவனம், மானாஸ், கஞ்சன்ஜங்கா, குளிர் பாலைவனம். நன்றி மாணவ செல்வங்களே. Senkavi Madhinuttbam சேனலை subscribe, like, comment and share பண்ணிடுங்க. Thank you.